ஆங்கிலேயர்களிடம் இருந்து அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை மீட்க நடந்த சுதந்திர போர் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, மாத கணக்கிலும் நடக்கவில்லை. சுமார் இருநூறு ஆண்டுகள் நடந்த இந்த போரில் எண்ணற்ற தியாகிகள் தங்களின் உயிர், உடைமை, உறவுகளை இழந்துள்ளனர். விலங்கிட்டு கிடந்த இந்திய தாயின் சுதந்திரத்திற்காக தங்கள் வாழ்க்கையையே தியாகம் செய்த தியாகிகளுக்கு இந்த நாடு எப்பொழுதும் கடமைப்பட்டுள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்திய சுதந்திரத்திற்காக அகிம்சை வழியில் போராடிய மகாத்மா காந்தியும் தன் உயிரை இழந்தார். அவர் கொல்லப்பட்டார். அவர் கொன்றது ஆங்கிலேயர்கள் அல்ல. நாதுராம் கோட்சே என்பவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி நவகாளியில் உள்ள ஆசிரமத்தில் பஜனை முடித்து வெளியே வந்த காந்தியை சுட்டுக் கொன்றுள்ளான். இந்திய தாயின் தலைமகன் தேசபிதா காந்தியின் இன்னுயிர் இந்த கொடியவனால் பறிபோனது. இவரை போல் லட்சக்கணக்கானோர் நாட்டுக்காக உயிரை துச்சமென தியாகம் செய்தனர். நாம் இப்பொழுது சுதந்திர காற்றை மகிழ்ச்சியாக சுவாசிக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அதற்காக போராடிய தியாகிகள்தான். சுக்கா மிளகா அக்கா அள்ளி கொடுக்க சுதந்திரம் என்றார் பாரதி. தனியாக கப்பல் கம்பெனி வைத்து நடத்தும் அளவிற்கு செல்வம் இருந்தும் நாட்டின் விடுதலைக்காக ஆண்டு கணக்கில் கோவை சிறையில் செக்கிழுத்தார் வ உ சி சிதம்பரனார். எழுச்சி பாடல்களாலும் உரையாடலாலும் மக்களுக்கு தேச உணர்வை ஊட்டிய சிவம் சிறையில் பட்ட துன்பங்களானாலும் அனுபவித்த இன்னல்களானாலும் தொழுநோய்க்கு ஆளானார். தமிழர்களை சுட்டு கொன்ற ஆங்கில தளபதியை கொன்று தன் உயிரையும் தான் வைத்திருந்த கைத்துப்பாக்கியால் சுட்டு மாய்த்து கொண்ட வாஞ்சிநாதன் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் உன்னை விட்டு விடுகிறோம் என்று ஆங்கிலேயர்கள் சொன்னபோது, எனக்கு உயிர் பிச்சை வேண்டாம், என் தாய் நாட்டிற்காக உயிரை விடுகிறேன் என்று தூக்கு கயிற்றை முத்தமிட்ட பகத்சிங் ராஜாவாக அரண்மனையில் அழகாக ஆட்சி செய்த போதும் வஞ்சகத்தால் மாட்டிக்கொண்டு ஆங்கிலேயர்களால் தூக்கிடப்பட்ட பெரிய மருது சின்ன மருது ஊமைத்துரை கணவரை போரில் இழந்த போதும் அஞ்சி நடுங்கி விடாமல் எதிர்த்து போராட வேலு நாச்சியார் அவர் வைத்திருந்த பெண்கள் போர்ப்படையில் இருந்த குயிலியின் தியாகத்தை யாராலும் மறக்க முடியாது. ஆங்கிலேய படைகள் முன்னோக்கி வெற்றி பெற அவர்கள் வைத்திருந்த துப்பாக்கி, பீரங்கி உள்ளிட்ட ஆயுதங்களே என்று புரிந்து கொண்ட குயிலி தற்கொலை படையாய் மாறி தன் உடலில் குண்டுகளை கட்டிக்கொண்டு ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கில் குதித்து அதை அழித்தெறிந்தார். தன் உயிரை அதற்கு விலையாய் கொடுத்தது. வீரபாண்டியனின் கர்ச்சனையை புறம் தள்ளிவிட முடியாது. ஆங்கிலேயர்களுக்கு வரி கொடுக்க மாட்டேன் என்று அவர்களை எதிர்த்து போரிட்டு தூக்கு கயிற்றை மாலையாக்கிக் கொண்ட அவரின் தியாகத்திற்கு மதிப்பேது? அதேபோல் ஆங்கிலேயர்கள் வரி வசூல் செய்து கொண்டு சென்ற வரி பணத்தை பிடுங்கி அவர்களுக்கே சவால் விட்ட தீரன் சின்னமலை, ஆங்கிலேய போலீசாரின் குண்டத்தடியால் தலையில் அடிபட்டு இறக்கும் தருவாயிலும் தேசிய கொடியை கீழே விடாமல் பிடித்தபடி உயிர்விட்ட திருப்பூர் குமரன், சுபாஷ் சந்திரபோஸ், சபர் ஜவஹர்லால் நேரு என்று தியாகிகளின் பட்டியலை சொல்ல பக்கங்கள் போதாது. அப்படிப்பட்ட தியாகிகளை எப்போதும் நாம் நினைவு கூற வேண்டும். ஆனால் அதை அறிந்து கொள்ள ஒரு குறிப்பிட்ட நாள் வேண்டுமல்லவா? அதற்காக மகாத்மா காந்தி சுட்டு கொல்லப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாளில் டெல்லி ராஜ்கோட்டில் உள்ள அவருடைய சமாதியில் தலைவர்கள் மலர் அஞ்சலி செலுத்துவார்கள். நாமும் மனதளவில் இன்றைய நாளில் அனைத்து தியாகிகளுக்கும் அஞ்சலி செலுத்துவோம்.